தொலைக்காட்சி நண்பர்களுக்கு தமாக சார்பிலே வணக்கத்தையும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று மாலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு அரவிந்த் மேனன் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்திற்கு வருகை புரிந்து என்னை சந்தித்தார்கள். சுமார் 30 நிமிடம் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து, நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பேசினோம். மேலும் நாளைய தினம் வருகின்ற 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலே நடைபெறும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு பாஜகவினுடைய தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவிலே கலந்து கொள்ள என்னிடம் நேரில் அழைப்பு விடுத்தார்கள். நேற்று காலை பாஜகவிலிருந்து மேலிட தலைவர்களும் என்னிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசினார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அதனுடைய தலைவர் என்ற முறையிலே நான் நாளை நடைபெறும் பொதுக்கூட்டத்திலே பாரத பிரதமருடன் கலந்து கொள்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது. குறிப்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை பிரதம வேட்பாளராக கொண்ட பாஜகவில் அங்கம் வகிப்பதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக தமாக ஐயா மூப்பனார் காலத்திலிருந்து இயக்கம் தொடங்கப்பட்டதிலிருந்து regional party with a national outlook என்ற ரீதியிலே பிராந்திய கட்சியான தமாக தேசிய கண்ணோட்டத்தோடு செயல்படும் கட்சியாகவே தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் தமாகவினருடைய கருத்துக்களை முறையாக கேட்டு ஆலோசனை நடத்தி மக்கள் நலன், இயக்க நலன், வளமான தமிழகம், வலிமையான பாரதம் இதன் மீதும் தமிழக மக்கள் மீதும் உலகத் தமிழர்கள் மீதும் அக்கறை கொண்டுள்ள கட்சிக்கு, அதேபோல மாநிலத்திற்காக எந்த இயக்கம் மத்தியிலே பாடுபடும் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். மேலும் இன்றைய சூழலிலே தமிழ் மொழி, தமிழ்நாடு, தமிழர்கள், இந்திய மக்கள், தமிழ் கலாச்சாரம் இதை விரும்பும் மத்திய அரசு அதற்கு பிரதமரை கோடிட்டு காண்பித்து பல உதாரணங்களை கூற முடியும். மேலும் முக்கியமாக இந்திய பொருளாதாரம், இந்திய பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு முக்கியம் கொடுத்து அதை கருத்தில் கொண்டு இந்த நல்ல முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து பிரதிபலித்து கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு இந்த பணியை நாங்கள் தொடர்வோம். குறிப்பாக அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே சிறுபான்மை மக்கள் மற்றும் SC ST பிரிவைச் சேர்ந்த மக்களுடைய தேவைகளை, எதிர்பார்ப்பை, வளர்ச்சியை நன்கு உணர்ந்த கட்சியாக அவர்களுக்கு மத்திய அரசிடமிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல திட்டங்கள் தொடர, புதிய திட்டங்கள் கிடைக்க, செயல்படுத்த, மேலும் அவர்களுக்கு கூட்டணியிலே நம்பிக்கை கொடுக்கக்கூடிய கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செயல்படும். பத்திரிகை நண்பர்களை பொறுத்தவரையில், பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் 2 முறை பல்வேறு மாநிலங்களுடைய பெரும்பாலான மக்களுடைய ஆதரவை பெற்று வென்ற கட்சி பாஜக. தமிழக வாக்காளர்கள் அதனை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்திலே பட்டி தொட்டி எங்கும் நகரம் முதல் கிராமம் வரை மூன்றாவது முறை பாஜக ஆட்சி தொடர்ந்தால் பொருளாதார ரீதியாக நாடு உயரும், ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிகரிக்கும் என்ற உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. படித்தவர்கள், இளைஞர்கள் இதில் அதிகம் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி என்பது உலக அளவிலே இந்தியாவை மூன்றாவது பொருளாதாரத்திலே உயர்ந்த நாடாக மாற்றக்கூடிய உயர்ந்த நிலையை ஏற்படுத்தும். மேலும் நாட்டினுடைய பாதுகாப்பை வலுப்படுத்தும், வளர்ச்சி தொடரும், ஏழ்மை குறையும், அனைத்து தரப்பினரும் பயனடைவார்கள். தற்போது தமிழக மக்கள் இதனை நன்கு உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். இதை நன்கு தெரிந்து அறிந்து புரிந்து பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே வாக்களிக்கக்கூடிய உயர்வான நிலையை தமாக கூட்டணி என்ற கட்சி என்ற முறையிலே மக்களை சந்தித்து கூட்டங்கள் போட்டு இதனை வலியுறுத்தும். தமிழகத்தை பொறுத்தவரையிலே கோவிடுக்கு பிறகு என்ன நிலை, இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களுடைய நிலை என்ன, மற்ற நாட்டினுடைய நிலை என்ன? கோவிடுடைய மிகப்பெரிய தாக்கம் வளர்ந்த நாடுகளை கூட மிகப்பெரிய அளவிலே பாதித்தது. இன்னும் பல வளர்ந்த நாடுகள் முன்னேற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது. யூகே அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. பல நாடுகள் பொருளாதார ரீதியாக இன்னும் சிக்கலிலே தவித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு சிலோன், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையிலே மத்திய ஆட்சியாளருடைய ஆளுமை திறன், முறையான செயல்பாட்டின் அடிப்படையிலே 140 கோடி மக்கள் தொகையை கொண்ட இந்தியா மற்ற வளர்ந்த நாடுகளையும் அருகாமையிலே இருக்கின்ற நாடுகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிக தங்குதடையின்றி தாமதமின்றி படிப்படியாக நாம் அனைத்து துறையிலும் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். முடிவிலும் தலையிட விரும்பவில்லை. அவரவர் கட்சி அவரவர் முடிவுகள்.
உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன சார்? உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன சார்? சீட்ஸ்லேயே பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு கூட்டணி கட்சிகளை பொறுத்து நாங்க முடிவு பண்ணுவோம். உங்களுக்குன்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் சார்.
இல்லை,
ஏன்னா லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து 1+1 வந்து ஏடிஎம்கே அலைன்ஸ் தான் கொடுத்தாங்க. நீங்க ராஜ்யசபா உறுப்பினர்.
எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து சார், நிறைய கட்சிகள் நாட்டு நலன் கருதி சிந்தித்து செயல்பட்டு கூட்டணியிலே சேர வேண்டும். கட்சிகள் கூடுதலாக ஆக ஒத்த கருத்து அதிகரிக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே இருக்கின்ற 39 தொகுதிகளை பகிர்ந்து பிரித்து கட்சிகளுடைய உயரத்துக்கு ஏற்றவாறு நாம் ஒத்த கருத்தோடு செயல்பட்டால் நிச்சயமாக இந்த முறை பாராளுமன்ற உறுப்பினர்களை நம்மால் அனுப்ப முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதிக தொகுதிகளிலே, பெரும்பாலான தொகுதிகளிலே கூட வெல்லக்கூடிய நிலை ஏற்படலாம். ஏனென்றால் மக்களுடைய மனநிலை தமிழகத்திலே மாறி இருக்கிறது. இது பாராளுமன்ற தேர்தல். இந்தியாவை நோக்கி, வருங்கால இந்தியாவை அவர்கள் கணக்கில் எடுத்து வாக்களிக்கப் போகிறார்கள்.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ சார்?
சார், இப்ப தாமரை சின்னத்துல போட்டியிட அறிவுறுத்தியதாக ஒரு தகவல் சொல்லப்படுது.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ?
இல்லை, அது வந்து முற்றிலும் தவறான செய்தி. ஒரு கட்சியை பற்றி அதிகாரப்பூர்வமான செய்தி இல்லாமல் சொல்வது மிகப்பெரிய தவறு. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே எங்களது விருப்பமான சின்னம் சைக்கிள் சின்னம் என்பது எல்லோருக்கும் தெரியும். சைக்கிள் சின்னம் கிடைக்க வேண்டும் என்று எங்களுடைய மரியாதைக்குரிய வழக்கறிஞர்கள் அடித்தள பணியை செய்ய துவங்கியிருக்கிறார்கள். பத்திரிகை நண்பர்களே மிக சிறப்பாக செய்திகளை கடந்த 4 நாட்களாக வெளியிட்டதே பட்டி தொட்டி எங்கும் அந்த சைக்கிள் சின்னம் போய் சேர்ந்திருக்கிறது. பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் ஆணையத்திடம் இன்னும் சில முறையீடுகள் இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு தமாகாவுக்கு அதிகாரப்பூர்வமாக கிடைக்கும் சின்னத்திலே, குறிப்பாக சைக்கிள் சின்னம் என்பது எங்களுடைய எண்ணம், கருத்து. அத்தகைய அதிகாரப்பூர்வமான சின்னத்திலே தமாக போட்டியிடும். ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களுக்கு என்று ஒரு சின்னம் இருக்கிறது. அந்த சின்னத்தின் அடிப்படையிலேயே அவர்கள் போட்டியிட்டால் அவர்களை சார்ந்த வாக்குகள் கூட்டணி கட்சிக்கு அதிகம் கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஒரு கட்சியின் பர்டிகுலர் சிம்பல்ல ஒரு கட்சி போட்டியிட வேண்டும் என்றால் அந்த தலைவர் தொண்டர்கள் முடிவு செய்தால் அது அந்த கட்சியினுடைய 100% விருப்பம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதும் என்னுடைய கருத்து.
சார், இப்ப
10 டேஸ் முன்னாடி
எதிர்பார்த்த சின்னங்கள் வந்து சில கட்சிகளுக்கு இப்ப கிடைக்காத ஒரு சூழல் வந்து இருக்கு. அதே நேரத்தில் நீங்களும் இப்ப சைக்கிள் சின்னம் கேட்டு விண்ணப்பிச்சிருக்கீங்க. சைக்கிள் சின்னம் ஒருவேளை கிடைக்காத பட்சத்தில் அடுத்த முடிவு என்னவா இருக்கும்?
அதான்
தேர்தல் ஆணையம் ஒதுக்கக்கூடிய
நண்பர் வந்து நீண்ட நாள் எனக்கு பழக்கம், நல்லதே நினைக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
Sir, if the BJP gets a third term, if the BJP gets a third term, would Mr. GK. Vasan expect a ministerial berth at the center?
Alliance with BJP under the leadership of Honorable Prime Minister Narendra Modi ji is for respectability, for mutual understanding, and for the goal of achieving a powerful India and a prosperous Tamil Nadu. That is the only aim, goal of Tamil Maanila Congress. தயவு பண்ணி கை தட்டாதீங்க sir. That is the only aim for Tamil Nadu. Still to say to Daniel, a very old friend of the press, who was with a very curly hair. Unfortunately, because of your experience and age, you have lost everything now. Today, economic growth of the nation and security of the nation is very important. Uplift of the poor people is more important. Infrastructure is very important. You know, we are going to be the third economic power in the world.
So all this put together, as I told you, TMC wants a government, a prime minister who can really achieve this, who has got the support of the not only Indian people, Indian nation, who has got the support of the international people and parties.
Sir இப்ப கடந்த தேர்தல்ல சார், இங்க கடந்த தேர்தல்ல உங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்த கட்சி வந்து அதிமுக. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல்ல அந்த ஒத்த கருத்து அப்படின்றது எந்த இடத்துல ஸ்பிளிட் ஆகுது?
அது கூட்டணி வைக்கிற மட்டும்தான் கூட்டணிக்கான உறுப்பினர் சீட்டை
அதிமுக கூட்டணிக்கு போகாததுக்கான காரணம் ஸ்பெசிபிக்கா ஏதாவது இருக்கா?
வளமான தமிழகம், வலிமையான பாரதம், நாட்டினுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பாதுகாப்பு, அதை கொடுக்கக்கூடிய கட்சி மத்தியிலே இருக்கின்ற தேசிய கட்சி, குறிப்பாக 10 முறை ஆண்ட அனுபவம் மிக்க கட்சி, பிரதமர் வேட்பாளர் என்று தேர்ந்தெடுத்த உடனே உங்களுடைய தொலைக்காட்சி முதல் கருத்து கணிப்பிலே இந்த கட்சி தான் வெல்லக்கூடும், மக்கள் இந்திய அளவிலே இதற்குத்தான் வாக்களிக்கப் போகிறார்கள் என்று கூறிய கட்சி. எனவே தமாகாவை பொறுத்தவரையிலே சரியான முடிவை எடுத்திருப்பதாக என் கட்சி தொண்டர்கள் உடைய கருத்து, மக்களுடைய கருத்தாகவே நான் இதை பிரதிபலிக்கிறேன்.
சார், 10 டேஸ்
இல்ல இப்ப
பெரும்பாலான மக்கள்
முன்னாடி வந்து அந்த மீட்டிங் நடத்துனீங்கல்ல, 10 டேஸ் முன்னாடி அந்த மீட்டிங் நடத்துனீங்க, நிர்வாகிகள்கிட்ட வந்து அந்த மீட்டிங் நடத்துனீங்க.
பாஜக கூட்டணிக்கு செல்லணும் அப்படின்றது
அதுல வந்து ஒரு சீட்டு கொடுத்து ஏடிஎம்கே பிளஸ் பிஜேபி, ஏடிஎம்கே தனியா, பிஜேபி தனியா, பெரும்பாலும் வந்து பிஜேபிக்கு தான் வந்து தமாக தொண்டர்கள் வந்து
பெரும்பான்மை முடிதான்.
நீங்கள் சொல்கிற பாஷையில் சொல்கிறேன்னா, இன்றைக்கு நான் எடுக்கும் முடிவே அதற்கு எடுத்துக்காட்டு.
எல்லா நிர்வாகிகள் தொண்டர்கள்.
இன்றைக்கு நான் எடுக்கும் முடிவே அதற்கு எடுத்துக்காட்டு. அதுக்கு மேலே நான் உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க வேண்டியது இல்லை.
பிரதமர் வேட்பாளர்ன்ற ஒரு ஐடென்டிட்டியோட அதிமுக கூட்டணி அமைக்காததுதான் இப்ப அந்த கூட்டணி போகாததுக்கான ஒரு காரணமா?
சார், நீங்கள் you are very experienced press. ஒரு கட்சி மத்தியில் 10 வருஷம் ஆட்சி செஞ்சுருக்கு. காங்கிரஸ் கட்சி பல வருஷம் மத்தியிலே ஆட்சி செஞ்சுருக்கு. 2014 வெறும் 44 சீட்டு தான் காங்கிரஸ் கொடுத்தாங்க. ரீஜனல் பார்ட்டிக்கு இருக்கிற எம்பியை விட குறைஞ்ச சீட்டு அது. அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு 12 சீட்டு தான் மக்கள் கூட்டினாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.